அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். இன்று நாம் யாருக்கெல்லாம் திருமணம் இரண்டாவது திருமணம் நடக்கும் என்று பார்ப்போம். ஜோதிடப்படி அதற்கு என்னென்ன விதிகள் உள்ளன என்பதை பற்றி சில விதிகளை பார்ப்போம். அதாவது லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் இணைந்து அல்லது பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இரண்டு திருமணம் நடைபெறும். அடுத்து ராகு கேதுவுக்கு வீடு கொடுத்தவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருந்தாலும் அப்படி அடையும் போது சனி சந்திரன் சேர்க்கை இருந்தால் இரண்டு திருமணம் நடைபெறும். அதேபோல் பெண்ணின் ஜாதகத்தில் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை மூலமாக சுக்கிரன் செல்லும் ராசியில் ஆண் கிரகங்கள் இருந்தால் அந்த பெண்ணிற்கு இரண்டாம் திருமணம் உண்டு. அப்படி இல்லை என்றால் இவருக்கு கள்ளத்தொடர்பு ஏற்படும். அடுத்து செவ்வாய் சுக்கிரனுக்கிடையே கேதுவிற்கு வீடு கொடுத்த அதிபதி இருந்தால் கணவன் மனைவிக்கு இடையே பிரிவினை உண்டாகும். பின் இரண்டாவது திருமணம் நடக்கும். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த செவ்வாயும் சுக்கிரனும் திரிகோணத்தில் இருந்தால் இந்த பிரிவினை ஏற்படாது. அதேபோல் செவ்வாய் சுக்கிரனுக்கு இடையே கேதுவிற்கு வீடு கொடுத்த அதிபதி இருந்தாலும் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினை உண்டாகும். பின் இரண்டாவது திருமணம் நடக்கும் வாய்ப்புண்டு. இதிலும் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவில் கேதுக்கு வீடு கொடுத்தவர், அதேபோல் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் கேதுவுக்கு வீடு கொடுத்தவர், இவர்கள் அடுத்தடுத்து இருந்தால்தான் இந்த பிரிவினை வரும், இரண்டாம் திருமணம் ஏற்படும். ஆனால் செவ்வாயும் சுக்கிரனும் 1 5 9 இருந்தாலோ, சுக்கிரனும் சுக்கிரன் பாவகிரக சேர்க்கை பெற்றாலும் இந்த பிரிவினைகள் உண்டாகும். அதேபோல் சுக்கிரன் பாவகிரகம் சேர்ந்திருந்து நீச கிரகத்தினால் பார்க்கப்பட்டாலும் அல்லது இரண்டு பாவகிரகங்கள் சுக்கிரனை பார்த்தாலும் இந்த ஜாதகருக்கு இரண்டு தாரம் அமையும். அதேபோல் பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் இடையில் கேது இருந்தால் இந்த ஜாதகருக்கு இரண்டு திருமணம் உண்டு. இது முன்பே சொல்லியிருக்கிறேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இது அருகருகே செவ்வாய் அடுத்தடுத்த வீடுகளிலிருந்து நடுவில் கேதுவுக்கு வீடு கொடுத்தவர் இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதுவே அந்த செவ்வாயும் சுக்கிரனும் 1, 5, 9 இருந்தால் இந்த பிரிவினை வராது. அதேபோல் 11ஆம் அதிபதி 2 இருந்தால் இந்த ஜாதகருக்கும் இரண்டு திருமணம் உண்டு. அதேபோல் நீங்கள் கவனிக்க வேண்டியது, எந்த ஒரு கிரகமும் தான் நிற்கும் இடத்தின் பலனையை தரும். அவர் எந்த அதிபதியாக இருந்தாலும் அவர் நிற்கும் இடத்தின் பலனையே தருவார். ஆகவே ஜாதகத்தில் இந்த கிரக நிலைகளை கவனமுடன் கையாண்டு பதில் சொல்ல வேண்டும். என்றால் பிரிவினையை சொல்லும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இது தவிர மேலும் பல விதிகள் உள்ளன. மீண்டும் அடுத்த வீடியோவில் அதை சொல்லுவோம். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி VN Dhanakodi. எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96, 9364111294 and 9444911196. வாழ்க வளமுடன்.